வணக்கம், ஹாய், ஹலோ, நமஸ்தே, நமஸ்காரம். என்னடா தொடக்கத்திலேயே களைச்சு போய் கதைக்கிறேன்னு பார்க்குறீங்களா? என்னங்க செய்கிறது, வீடு எல்லாம் தொடச்சி மப்படிச்சிட்டு வாரேன். ஸோ அதுதாங்க. ஓகே, நம்ம இன்னைக்கு ஒரு சாக்லேட் இது செய்யலாம். என்ன இப்போ செய்கிறேன்னு பார்க்குறீங்களா? நக்கினாங்க. டின் மில்க் நார்மலாக யாருன்னாலும் ஓப்பன் பண்ணினா நக்காதவங்க இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணிட்டு போங்க, சரியா? டின் மில்க் கண்டா எல்லாருக்குமே பிடிக்கும். அந்த மாதிரி தான் எனக்கும் பிடிச்சது. நான் தொட்டு வாயில் வச்சேன், தப்பா? ஓகே, நம்ம வந்து இன்றைக்கி வந்து சாக்லேட் செய்ய போகிறோம், சரியா? சாக்லேட்டில் அந்த தேங்காய் பூ சாக்லேட்டுன்னு அது ட்ரை பண்ண போகிறோம், சரியா? எனக்கு அதுண்ட பேர் தெரியா, தயவு செய்து கேட்காதீங்க. ஓகே, அது ட்ரை பண்ணுறதுக்கு நம்ம தேங்காய் துருவின தேங்காய் எடுத்துக்கொள்ளணும். தேங்காயை நல்லா தடிப்பாக துருவிடாதீங்க, மெல்லிசாக துருவுங்க, சரியா? மெல்லிசாக துருவிட்டு அடுப்பில் போட்டு அதை வாட்டுங்க, சரியா? வதக்குறேன்னா எண்ணெய் விட்டு, இது எண்ணெய் விடாமல் வாட்டுங்க. வாட்டிட்டு அந்த தேங்காய் வந்து நல்லா இதாக வரும், தனித்தனியாக வரும், சரியா? வந்த பிறகு டின் மில்கை ஊற்றி அதுக்கப்புறம் நீங்கள் நல்லா வதக்குங்க, குழைச்சிக்கோங்க, சரியா? அடுப்பு வந்து ஆளும் ஹைட்டில் விடாதீங்க, லோலேயே இருக்கட்டும், சரி? நல்லா வதக்கி தந்துட்டு அதோட பதம் பார்த்தா என்ன சொல்கிறது, கொஞ்சம் குழஞ்சி வரும். அப்படி குழஞ்சி ஆகலம் குழஞ்சி வர்ற மாதிரி எடுக்காதீங்க, லைட்டான குழஞ்சி வரும். குழஞ்சி நல்லா அதாண்டேக்க உங்களுக்கு தேவையான அளவு டின் பால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி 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 குழையுங்க, சரியா? இதெல்லாம் நல்லா தான் வந்துச்சுங்க, உள்ளெல்லாம் நல்லா தான் இருந்துச்சு. அந்த சாக்லேட் மெல்ட் ஆகுறதெல்லாம் பிள்ளை விட்டுட்டேங்க. நான் வளமையாகவே கேக்குக்கு சாக்லேட் மெல்ட் பண்ணுறது நார்மலாக மெல்ட் பண்ணுறேன். இது வந்து நான் டார்க் சாக்லேட்டுக்கு மில்க் சாக்லேட் நான் கவனிக்கல, வீட்டை வந்து தான் கவனித்தேன். அதில் மில்க் சாக்லேட் ரெண்டு இருந்துச்சு. நாங்கள் நார்மலாக பண்ணுறது டார்க் சாக்லேட், அதாலேயோ தெரியல. நார்மலாகவே பட்டர் போட்டாட்டியும் அது அவங்கள வைக்க ஓகே மெல்ட் ஆகி வரும். பட் இது வந்து எனக்கு தெரியல என்ன பிரச்சனை நடந்தாண்டே. ஓகே, நம்ம வந்து அந்த சாக்லேட்டை மெல்ட் பண்ண வச்சுட்டு நம்ம வச்சமே தேங்காய் பூ அதை டின் மில்க் விட்டு அதை பிடிச்சிட்டு ஒரே சைஸுக்கு அதை கொண்டே ஃப்ரிட்ஜில் அழகா வைக்கிறோம். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம சாக்லேட்டை மெல்ட் பண்ணி, நான் சாக்லேட் மெல்ட் ஆகலை, ஸோ என்னட்ட பட்டர் இல்லை, ஸோ நான் அதால் இது மில்க் விட்டு நான் அப்போ ஸோ அதனால் எனக்கு சம்திங் என்னமோ நடந்துட்டு என்னன்னு எனக்கு தெரியலை சத்தியமாகவே. இப்போ இந்த அதை ஃப்ரிட்ஜ்க்கு இருந்து 10 மினிட்ஸில் எடுத்துட்டு இப்போ இந்த திருப்பி சாக்லேட்டில் துவச்சி எடுக்கிற மாதிரியெல்லாம் வரல, சாக்லேட் ஒரு வித்தியாசமாக வந்தபடியே எடுத்துட்டு அதுக்கப்புறம் இதுதாங்க ஃபைனல். ஆனால் சாப்பிட சட்டப்படி இருந்துச்சு, பட் அதோட கன்சிஸ்டன்சி தான் நல்லா வரலாங்க. நன்றி, வணக்கம், பாய் பாய்.